வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஹெட்டேக் பத்தி பார்க்கலாம். ஹெட்டேக்ல வந்து டூ டைப்ஸ் ஆஃப் ஹெட்டேக் இருக்கு. ஒன்று பிரைமரி ஹெட்டேக், இன்னொன்று வந்து செகண்டரி ஹெட்டேக். பிரைமரி ஹெட்டேக்ல ஃபோர் விதமா இருக்கு. ஒன்று வந்து டென்ஷன் ஹெட்டேக், நெக்ஸ்ட் வந்து கிளஸ்டர் ஹெட்டேக், இன்னொன்று வந்து மைக்ரைன், இன்னொன்று வந்து ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா. ஓகே, இதுல வந்து இந்த டென்ஷன் ஹெட்டேக் எதனால் வருதுன்னா அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாததுனாலையும் ஒர்க் ப்ரெஷர் இருக்கிறதுனாலையும் வரும். இந்த கிளஸ்டர் ஹெடேக் அப்படின்னா என்னன்னா ஜெனட்டிக்கா, அதாவது பரம்பரையில யாருக்காவது இருந்தா இவங்களுக்கு வரலாம். ஜெனட்டிக்கா வர்றதுதான் இந்த கிளஸ்டர் ஹெடேக். நெக்ஸ்ட் வந்து மைக்ரைன் ஹெடேக். மைக்ரைன்னா வந்து one side or left side, either or right side. இதுவும் பரம்பரையா வரலாம், இல்ல அவங்களோட காசஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த காசஸ்னால வரலாம். நெக்ஸ்ட் வந்து ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா அப்படின்னா என்னன்னா ட்ரைஜெமினல் நர்வ் அப்படின்ற ஒரு நர்வ் வந்து நம்மளோட ஃபேஷியல் நர்வ்ல ஒன் ஆஃப் the nerve. இது ஏதாவது பாதிக்கப்பட்டுச்சுனாலோ இல்லை இன்ஜுரி ஏதாவது ஆயிடுச்சுனாலோ இந்த பெயின் வரலாம். ஓகே, இந்த செகண்டரி ஹெடேக் என்னன்னா இன்ஃபெக்ஷன்னால வர ஹெடேக்ஸ் எல்லாமே வந்து செகண்டரி ஹெடேக். அதாவது ஃபீவர்னால தலைவலி வருது, இல்லை வேற ஏதாவது ஆர்கனிசம் பாடியில இருக்கிறதுனால தலைவலி வருது, இது எல்லாமே வந்து செகண்டரி ஹெடேக். ஸோ இந்த ஹெடேக்கை வந்து எப்படி ரெக்கவர் பண்ணி மேலே வருது, நிறைய பேர் லாங் ஸ்டாண்டிங் இதில் அஃபெக்ட் ஆகுறவங்கள பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த தலைவலியிலிருந்து எப்படி விடுபடுறது அப்படின்றது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதுல என்ன டைப்னால அவங்களுக்கு வந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸ், அவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எடுக்கும்போது தான் தெரிய வரும். ஸோ அதுக்கான ஸ்பெசிஃபிக் ஹோமியோ மெடிசின்ஸ் கொடுக்குறப்போ அதுல இருந்து கிளியர் ஆகலாம். உங்களுக்கு homeo consultation or Siddha consultation இந்த ஹெட்டேக்காக வேணும் அப்படின்னா இந்த மேலே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. அது இல்லாம இந்த ஹெட்டேக்கை வந்து வராமே பாதுகாக்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் இதை சரி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸா என்ன செய்யலாம் அப்படின்னா இங்க ரெண்டு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து ப்ரெஷர் பாயிண்ட் ஹெட்டேக் வராம பாதுகாக்கிறதுக்காக உங்க ரெண்டு கைகளை வந்து இப்படி வச்சுக்கோங்க. நல்லா நல்லா கண் மூடிட்டு நல்லா ப்ரெஷர் பண்ணி ஃப்ரண்ட்ல மூணு வாட்டியும் பேக்ல மூணு வாட்டியும் ரொட்டேட் பண்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா இங்க நர்வோட கம்ப்ரெஷன்னால இந்த ஹெட்டேக் வராம பாதுகாக்க முடியும். ஸோ இதை ரெகுலரா எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. மோர் கன்சல்டேஷனுக்கு டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.